சொல்லிட்ட. ஹே, ஜாதி இல்ல ஏதும் இல்ல மாலை போட்டுட்ட, ஊரும் இல்ல பேரும் இல்ல சரணம் சொல்லிட்ட. யாரும் ஒண்ணுதான் அப்புறமா சாமி மட்டும்தான், யாரும் ஒண்ணுதான் அப்புறமா சாமி மட்டும்தான். சரணம் போடு குருவ நீ நல்ல மாறி வருவ. ஹே, சரணம் போடு குருவ நீ நல்ல மாறி வருவ. ஜாதி இல்ல ஏதும் இல்ல மாலை போட்டுட்ட, ஊரும் இல்ல பேரும் இல்ல சரணம் சொல்லிட்ட. கன்னிசாமி பூஜையில கலந்துக்க வேணுண்டா, பக்தியுடன் பாட்டு பாட தோணுண்டா. கன்னிசாமி பூஜையில கலந்துக்க வேணுண்டா, பக்தியுடன் பாட்டு பாட தோணுண்டா. எடுக்க போற பாட்டு அத ஐயப்பனோ கேட்டு, எடுக்க போற பாட்டு அத ஐயப்பனோ கேட்டு. அவன் உத்தம புத்திரண்டா, அட சத்திய சேவகண்டா, அட சந்தன வாசகண்டா, அட கற்பூர மேனியண்டா, அட.